அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியலில் அத்தியாயம் பன்னெண்டு, பணியாளர் பயிற்சி முறை. பணியாளர் பயிற்சி முறை. இந்த பாடத்தில் சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். நான்கு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, பணியிடத்தை ஒத்த இடத்தில் பயிற்சி முறை என்றால் என்ன? பணியிடத்தை ஒத்த இடத்தில் பயிற்சி முறை என்றால் என்ன? பயிற்சி நோக்கத்திற்காக செயற்கையாக உருவாக்கப்பட்ட உண்மையான வேலை சூழலை போல போல ஊழியர்களுக்கு பயிற்சி அளிக்கும் முறையாகும். இம்முறையில் பயிற்சி அளிப்பதால் தொழிற்சாலையில் உள்ள இயந்திரங்களுக்கு எவ்வித சேதாரமும் இழப்பும் ஏற்படாமல் தவிர்க்க முடியும். ஓட்டுநர்கள், விமானிகள், விண்வெளி விஞ்ஞானிகள் ஆகியோருக்கு இம்முறையில் பயிற்சி வழங்கப்படுகிறது. இது ஒரு பணி வழியற்ற பயிற்சி முறை ஆகும். இரண்டாவது வினா, பணிவழி பயிற்சி பற்றி நீ அறிவது யாது? பணிவழி பயிற்சி என்பது பணி செய்யும் இடத்திலேயே தொழிலாளர்களுக்கு அங்குள்ள மேற்பார்வையாளரால் அல்லது முன் அனுபவம் பெற்றவரால் பணி சார்ந்த போதனை அளிக்கப்படுகிறது. பணியாளர் பணி சார்ந்த விவரங்களை பணி சூழல் மூலம் கற்கிறார். செய்து கற்றல் மற்றும் சம்பாதிக்கும் போது கற்றல் என்ற அடிப்படை கோட்பாட்டை கொண்டது. மூன்றாவது வினா, பயிற்சி திட்டத்தில் பல்வேறு படிநிலைகளை எழுதுக. பயிற்சி திட்டத்தில் பல்வேறு படிநிலைகளை எழுதுக. பயிற்சி திட்ட வடிவத்தின் படிகள். பயிற்சி யாருக்கு அளிக்க வேண்டும்? பயிற்சி யாருக்கு அளிக்க வேண்டும்? பயிற்சி பெறுபவர் யார்? பயிற்சியாளர் யார்? பயிற்சி திட்டத்தை நடத்துவது எங்கே? பயிற்சிக்கு என்ன முறை பயன்படுத்தப்படுகிறது? பயிற்சி நிலையின் அளவு என்னவாக இருக்க வேண்டும்? அடுத்து நான்காவது வினா, பயிற்சி அளிப்பவர் மற்றும் பயிற்சி பெறுபவர் பற்றி சிறு குறிப்பு வரைக. பயிற்சி அளிப்பவர் பணியாளர்களுக்கு திறன்களை போதித்து பணியை சிறப்பாக செய்ய தயார் செய்யும் ஒரு நபர் பயிற்றுவிப்பாளர் ஆவார். பயிற்சியாளர் என்பவர் பயிற்றுவிப்பவர், ஆசிரியர், ஆலோசகர், குரு குரு மேலாளர், கையாளுநர் மற்றும் கல்வியாளர் போன்றோர். பயிற்சி பெறுபவர் ஒரு வேலையின் திறன்களை கற்றுக்கொள்ளும் நபரே பயிற்சி பெறுபவர் ஆவார். பயிற்சி பெறுபவர் மனித மேலாண் மனிதவள மேலாண்மை அல்லது மேற்பார்வையாளரின் பரிந்துரை அடிப்படையில் தன் சுய ஆர்வத்தில் அடிப்படையில் பயிற்சிக்கு தெரிவு செய்யப்படுகிறார், தேர்வு செய்யப்படுகிறார். நன்றி மாணவர்களே.